தொழுகைக்கு அழைக்கிறதுக்கு ஒரு கூட்டம், பிடிச்சி நிப்பாட்டுறதுக்கு ஒரு கூட்டம், அரசியல் அது இது எல்லாத்துக்கும் பல கூட்டங்கள். அல்லாஹ்வை பற்றி பேசுறதுக்கு ஜமாத்துல் உலமாவே தயார் இல்லை. அப்போ அல்லாஹ் தஆலா சந்தோஷமாவா இருப்பான்? போங்கடா எல்லாம் எப்படியோ கெட்டு நாசமாக போங்கடா, அல்லாஹ் தஆலா உதவி செய்வானா? இந்த உலகத்திலேயும் நரக வாழ்க்கை, ஆகிரத்திலையும் நரகம்தான். என்னை பற்றி மனசுல எதுவுமே இல்லையே, என்னை பற்றி நினைக்கிறதுக்கு என்ன எதுவுமே இல்லையா? நம்ம பேருக்கு சும்மா அப்படி சொல்லிட்டு போறது இல்லை. கல்பில் அல்லாவை நிறை நிறைவாக வைக்கணும், நிறைக்கணும். கல்புல அல்லாஹ் நிறையணும். மனசு ஃபுல்லா யார் இருக்கணும்? அல்லாஹ் இருக்கணும். ஏன் அல்லாஹ்வுக்கு அந்த தகுதி இல்லையா? மனிதனுடைய மனதில் இருப்பதற்கான தகுதி அல்லாஹ்வுக்கு இல்லையா? எந்த எந்த வகையில் அல்லாஹ் குறைஞ்சிட்டான்? எல்லா வகையிலும் அல்லாவிற்கு ஈடாக யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். தனித்தவன்னா அவன் மட்டும்தான் வணங்கணும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் அன்பில் தனித்தவன். அவனை போல அன்புள்ளவன் யாரும் இல்லை, அவனை போல அக்கறை உள்ளவன் யாரும் இல்லை. அல்லாஹ் அக்கறையில் தனித்தவன். அல்லாஹ் தாலா நம்மை அக்கறையோடு கவனித்துக் கொண்டிருக்கிறான். சும்மா கவனிக்கல, நம்மை கெடுதல் செய்வதற்காக அல்லாஹ் கவனிக்கவில்லை, கண்காணிக்கவில்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, என்னது அல்லாஹ் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அப்போ அல்லாஹ் பார்க்குறோம் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? தப்பு செய்யக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும், அல்லாஹ் வந்து பிடிச்சி நரகத்தில் போட்டுருவான், அதுக்கு தான் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கானா? என்ன செய்கிறான், எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், அப்படியே நோட்டம் விட்டுட்டு இருக்கான். அல்லாஹ் அல்லாஹ் பார்க்குறான்னு நோட்டம் விட்றான்ற மாதிரி எல்லாரும் என்ன செய்யறது? அப்படிதான் சொல்றது, அப்படிதான் கேட்கறது, அப்படிதான் விளங்குறது. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி நோட்டம் விட்டுட்டு பார்க்கல, எப்படி பார்த்துட்டு இருக்கிறான்? தாய் உள்ளத்தோடு. ஒரு தாய் எப்படி குழந்தைய பார்ப்பாலோ, எழுபது தாயை விட உங்கள் மீது அன்பு கொண்டவன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அக்கறையோடு, நம் மீது அன்போடு, பாசத்தோடு அல்லாஹ் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? நம்மை கண்காணித்து கொண்டு அக்கறையாக ஒரு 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 கோழி தன்னுடைய குஞ்சுகளை என்ன செய்யறது, அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்கிறது மாதிரி அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் அல்லாஹ் பார்க்கறான்னு அர்த்தம். சும்மா என்னது வேடிக்கை பார்க்கறதுக்காக அல்லாஹ் பார்க்கல.